காலத்தில் நடந்த நிகழ்ச்சி இது. ராமன் வந்து அந்த காலத்தில் வாழ்ந்த இது. ஏன்னா ராமனால் சம்ஹாரம் பண்ணப்பட்டவன் தான் ராவணன். ராவணன் வந்து சிறந்த சிவபக்தன், அற்புதமான சிவபக்தன் ராவணன். அவருடைய மனைவி இருக்காங்க பாரு, மண்டோதரி. அந்த அம்மா அவரை விட சிவபக்தை. அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, முதல்ல தமிழ்நாட்டில் உத்தரகோச மங்கையில் வந்து தவம் இருந்து இறைவன் காட்சி கொடுக்குறாரு அவருக்கு. அப்போ உனக்கு என்னம்மா வர வேணும்னு கேட்கும்பொழுது அந்த அம்மா சொல்கிறாங்க, நினச்சேன்னா அன்னைக்கு நீங்கள் குழந்தையா வந்து என்னுடைய மடியில் தவழணும், ஆனால் உங்களை இருக்கிறாங்க, அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நான் உனக்கு கொடுக்குறேன்ட்டார். அப்போ அந்த அம்மா அதுக்கப்புறம் இலங்கைக்கு போகிறாங்க, ராவணனை கல்யாணம் பண்ணின்னு வாழறாங்க. ராவணன் கடுமையான தவம் செய்து, அதாவது யாருமே வெல்ல முடியாத அளவுக்கு பலம் பெறான். பலம் அதை எப்படி சொல்கிறதுன்னு சொன்னோமாக்கா, ஒரு லெவலுக்கு மேலே வந்தவுடனே யார் வந்து நம்மளை என்ன பண்ணிட்டா முதல்ல அழிக்கிறது அகங்காரம் தான் நம்மளை. ஆமாம், அகங்காரம் தான் முதல்ல அழிக்கிறது. அற்புதமாக ராவணன் வரும்போது அது மாதிரி என்ன பண்ணுறாரு, அவர் லங்கையிலேருந்து அப்படியே பறந்து வர்றார். ராவணன் வரும்பொழுது இமயமலை அப்படியே அவருக்கு எதிரில் தட்டுப்படுது. இலங்கை கையில் நான் எவ்வளோ பெரிய ஆள், நான் இந்த மலை என்னது பிஸ்கோத்து மலை, எனக்கு என் எதிரில் போய் நிற்குது, நான் இதை தூக்கி தூரம் போடுறேன் பாருன்னு போய் அப்படியே பேத்து தூக்குறாரு. தூக்கின உடனே சிவபெருமான் நினைக்கிறாரு, இவனுடைய மனைவி வந்து நம்முடைய சிறந்த பக்த, அதனால இவனை நாம் கொல்லக்கூடாது அப்படின்றதுக்காக கால் கட்டை விரல்ல இந்த நகங்க இருப்பாரு, நகத்துல நுனியில லேசா அழுத்தினாராம். நகை நுனியில அழுத்தின உடனே உள்ள போய் மாட்டிக்கினான். ஆமா, இமயமலை உள்ள போய் மாட்டிக்கிட்டான். மாட்டிக்கிட்டு ஒரு 1000 வருடங்கள் ஓலமிட்டு அலறான். 1000 வருடங்கள் ஓலமிட்டு அலறான். ஆமா, உள்ளவே மாட்டிக்கின்னு. அப்ப வாகீசர் அவருக்கு பேர். கைலாயத்தில் தினம் இறைவனை தரிசனம் பண்ணி இறைவன் கிட்ட திருநூறு வாங்கின்னு சுத்தின்னு வந்து அங்கேயே தவக்கோலம் பூண்டு ஒரு குடிலில் வாழ்ந்துட்டு இருக்க ஒரு சிறந்த அற்புத முனிவர் அவர் வாகீசர். அவரு எல்லாரும் பார்த்துட்டு போயிட்டே இருக்கிறாங்க. இவர் சும்மா இருக்கணும்ல, போயிட்டு அட பாவி, சிவபெருமான் வாழற மலையை போய் தூக்க போனேடா, இதெல்லாம் உனக்கு தகுமாடா? ஆமாம் தகுமாடா உனக்கு, இருந்தாலும் நான் உனக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன். சிவபெருமான் வந்து எப்பயுமே இசைக்கு மயங்குவார், அதனால் நீ என்ன பண்ணு, இறைவனை இசையினால பாடு அப்படின்னாராம். அப்போ என்ன பண்ணா, அவருடைய ஒரு தலையை 10 தலையில் ஒரு தலையை கட்டி உடம்புல இருக்க நரம்பெல்லாம் எடுத்து வீணையா மீட்டி காம்போதி ராகத்தில் இறைவனை பாடுறானா. ஆமாம், காம்போதி ராகம் தமிழில் வரும்போது தக்கேசி பண்ணுன்னு பேர் அது. அதை பாடும்பொழுது இமயமலை அப்படியே உருகுதான் அவருடைய அந்த பாடலை கேட்டு. அவ்வளோ பெரிய இசைஞானி அவன் ராவணன்.
திருவடியில
பொல்லாத வீணை தடவின்னு பேர் அவனுக்கு. ஆமா, சிவபெருமானுக்கு பேரு நல்ல வீணை தடவி, ராவணனுக்கு பேரு பொல்லாத வீணை தடவின்னு பேரு. அப்படியே இமயமலையை உருகுதான். உருகன உடனே இறைவன் காட்சி கொடுத்து என்ன பண்றாராம், அவனுக்கு 3 கோடி வாழ்நாள் கொடுக்குறாராம். எத்தனை கோடி?
3 கோடி.
3 கோடி வாழ்நாள் கொடுத்துட்டு யாருமே வெல்ல முடியாது அப்படின்னு ஒரு வாளை கொடுக்குறாரு. கொடுத்துட்டு ஒரு பல்லக்கு ஒன்று கொடுக்குறாரு. நீ எங்கே நினைக்கிற அங்கே பறந்து போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பறந்து போகிற ஒரு பல்லக்கையும் கொடுத்தாராம். இவ்வளோ எதனால் கிடைச்சிது அவனுக்கு? வாகீச முனிவர் சொன்னதுனால கிடைச்சிது. அப்போ அவருக்கு பாவம் பீடிக்குதான். யாருக்கு? வாகீசருக்கு. ஒரு பொல்லாத அரக்கனுக்கு போய் உதவி செஞ்சுக்கிறாருல்ல, அதனால அவருக்கு பாவம் பீடித்து அவருக்கு என்ன தண்டனைன்னு சொன்னமாக்கா, பூலோகத்துல போய் மனிதனாக பிறந்து கொஞ்ச நாள் வருத்தப்பட்டு லோல் பட்டு லோமம் குறைஞ்சி என்னை வந்து சேருன்ட்டார்.
ஏன்னா உதவி செஞ்சு
அப்படி வந்து பிறந்தவர் தான் அறிவாளியா மாறி என்ன பண்றாரு, சைவ மதம் வேணான்னு சொல்லிட்டு சமண மதத்துல போய் சேர்ந்துடுறாரு. சமண மதத்துல போய் சேர்ந்து எல்லாரையும் வாதத்துல வென்று மொத்த பேரையும் அடிமையாக்குறார் சைவர்கள் எல்லாம்.
சைவத்தை
அப்படி பண்ண உடனே சமணத்துல அவருக்கு ஒரு பேர் கொடுக்குறாங்க, தர்மசேனர். அவருக்கு பேர் என்ன?
தர்மசேனர்.
தர்மசேனர் அப்படின்னு பட்டம் கொடுக்குறாங்க அவருக்கு. இப்படியே கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டுகள் சமண மதத்திலே வாழறாரு.
40 ஆண்டு சமண மதத்தில்
ஆமா, 20 வயசுல இருந்து 60 வயசு வரைக்கும் சமணத்திலே வாழ்ந்து பெரிய ஆளாயிட்டார் சமணத்துல. அப்ப அவங்க அக்கா இறைவன் கிட்ட போய் முறையிட்டு, பகவானே என் தம்பி இந்த மாதிரியா இருக்கிறானே, அவனுக்கு ஏதாவது ஒன்று பண்ணி அவனை சைவ மதத்துக்கு திருப்பக்கூடாதான்னு கேட்ட உடனே அப்போ அவர் என்ன பண்றாரு, அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத, அவனுக்கு இப்போ அவனை நம்ம மதத்துக்கு மாத்துற காலம் வந்துடுச்சின்னு சொல்லிட்டு கடுமையான ஒரு வயிற்று வலியை உண்டாக்கி விட்டுறாரு. அந்த வயிற்று வலிக்கு பேர் சூளை நோயின்னு பேர்.
சூளை
அந்த நோய் வந்து சமணர்கள் என்னென்னமோ வைத்தியம் பண்ணி தண்ணி தெளித்து மயில் பீலியில் தொகையிலே விசிறி மந்திரம்லாம் சொல்லி கிள்ளி எல்லாம் பண்ணுறாங்க. அவருக்கு உடம்பு சரியாகவே இல்லை. ஒரு காலகட்டத்தில் நோய் அதிகமானவுடனே எல்லாருக்கும் மனசில் என்ன தோணா, தற்கொலை பண்ணின்னு செத்து போயிடலான்னு தோணும். அந்த நோயினுடைய வலி தாங்க முடியாமல். அப்போ இவரு அது மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு ஆளாகிறாரு. யார்? இந்த தர்மசேனர்.
தர்மசேனர்.
அப்போ நம்ம சாவறதுக்கு முன்னாடி நம்ம அக்கா கிட்ட ஒரு தகவல் சொல்லலான்னு சொல்லிட்டு ஒரு ஆள்கிட்ட சொல்லி அனுப்புறாரு. நான் இந்த மாதிரி தற்கொலை பண்ணிக்க போறேன்னு சொல்லி எங்கள் அக்கா கிட்ட போய் சொல்லுன்னு உடனே அந்த அம்மையார் திலகவதியார் என்ன சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அவனை இங்கே வர சொல்லு திருவதிகைக்கு அப்படின்றாங்க.
பாதத்துக்கு தான் முதல்ல ஊற்றுனேன். எல்லாம் தலைக்கு போனாங்க. நான் பாதத்துக்கு தான் ஊற்றுனேன்.
திருவதிகை.
பன்ருட்டிலேருந்து 2வது கிலோமீட்டர் அது.
நம்ம திருவதிகை வீரட்டானம் ஐயா,
பன்ருட்டிக்கு பக்கத்தில் 2வது கிலோமீட்டரு திருவதிகை.
திருவதிகை வீரட்டானம்.
அந்த இடத்துல அந்த அம்மா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த கோயிலில் தொண்டு செஞ்சுக்கிட்டு. அப்போ இவர் அங்கே வர்றாரு அரை மனசோட. வந்த உடனே ஒன்றுமே இல்லைடா உனக்கு, நீ போய் சிவபெருமானை போய் வணங்குடான்னு சொல்லி திருநீரை வச்ச உடனே பாதி வலி குறைஞ்ச உடனே இவருக்கு என்ன ஆகி போச்சு, அபரிமிதமான நம்பிக்கை வந்துச்சு.
ஒன்று
வந்த உடனே அந்த திருவதிகையில போய் முதல்ல ஒரு பதிகம் பாடுறாரு. அந்த பதிகம் தான் கூற்றாயினவாறு விளக்கைந்து ஒவ்வொன்றையும் என்னுடைய சூளையை தவிர்த்து விடு, சூளையை தவிர்த்து விடு, சூளை நோயை தவிர்த்து விடுன்னு
கூற்றாயினம்.
ஐயா வாங்க.
சொல்லி கேட்பாரு.
அப்பர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
திருநாவுக்கரசு சுவாமிகள் திருவடிகள் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
போற்றி போற்றி. தில்லையம்பலம்.
நீவா இதோ இருக்கட்டும். எல்லாரும் அபிஷேகம் பண்ணிட்டீங்களா? இதோ பாடி. ஆமாம், முதல் பதிகம் அப்பர் பெருமான். என்ன பக்கம் பாருங்க. 212 முதல் பதிகம் தான்.
ஐயா போய் 212.
என்ன இல்லை, கொல்லிப்பண் போட்டினா 212 முதல் பதிகம் தான்.
அடுத்த தடவை அவரை நான் தான் கவனிக்கணும். யாரும் வரமாட்டீங்க. உள்ளே போயிடுவான்னு நான் தானே கவனிக்கணும்.
இறைவன் கிட்ட போய் அங்கே நின்ன உடனே பாதி வலி போயிடுச்சு. இந்த பாட்டை பாடி முடிச்ச உடனே மொத்த வலியும் போயிடுச்சு அவருக்கு. அதுக்கப்புறம் அவர் இறைவன் கிட்ட மனம் முருகி மனம் முருகி பிரார்த்தனை பண்ணி ஒரு 3 ஆண்டுகள் வந்து அவர் கோயில் உள்ளே உட்காந்துட்டு அவரை மட்டுமே பாடுவார், வேற எங்கேயுமே போக மாட்டார் திருவதிகையிலேயே.
எங்க திருவதிகையே.
உனக்கே எங்கள் தாத்தா அபிஷேகம் பண்ண மாட்டேங்கிறாரு.
அப்போ திருஞான சம்பந்தர் பெருமான் அவதாரம் பண்றாரு. இவர் பாடி முடிச்ச பிற்பாடு அதுக்கப்புறம் அவர் 3 வயசு வந்து அவர் பாட ஆரம்பிச்சு வெளியில வர ஆரம்பிக்கிறாரு.
என் தாத்தா பூக்களை எடுக்கணும். தாத்தா பூக்களை எடுக்கணும்.
முதல்ல தேவாரம் பாடினவர் யாருன்னா திருநாவுக்கரசர். பொதுமை பல செய்தன நான் அறியேன்.
ஏ
தோற்றாதென் வயிற்றின் அகம்படியே உடரோடு தொடக்கி முடக்கிட
ஆற்றேனடியே அதிகை
நெஞ்சம் உமக்கே இடமாக வைத்தேன் நினையாதொரு போதும் இருந்தறியே.
வஞ்சம் இது ஒப்பக்க கண்டறியேன் வயிற்றோடு துடக்கி முடக்கியிட
நஞ்சாகி வந்தென்னை நலிவதனை நணுகாமல் துறந்து கரந்து மீடீர்.
அஞ்சலும் எண்ணி அதிகை கெடில வீரட்டானத் துறை அம்மா.
அப்படியே நின்று போமா.
அது வந்து வசனம், அது
அது திருப்பாடு. அது திருத்திக்கிறாங்க, நல்லா படிங்க, திருத்திருக்காங்க, பொறுமையா பாருங்க.
புள்ளிமான் பொறியரவோ உயர்தான் மணிநாக பள்ளியான் தொழுதேத்த இருக்கின்ற பழனத்தாள்.
அம்மா அம்மா அம்மா, நீ நின்னுங்கம்மா, கேர் அடிக்குது. ஆ எடுக்க போடல, போஸ்டா கொடுத்தார நிக்க சொன்னேன்.
உள்ளுவார் வினை தீர்க்கும் உரைப்பர் உலகெல்லாம் கல்லியே நான் இவர்க்கென் கணவளையும் கடவேனோ.
கேர் அடிக்குது, அதுதான் நிக்க சொன்னேன். தீபத்தை காட்டுங்க.
அவஞ்சித்தல் வளை கவர்ந்தான் வாரானே ஆயிடினோ வஞ்சி கால் சிறகண்ணோ பறந்தார்கோ பழனத்தாள்.
ஆ பாட்டி பாட்டி யாரா நில்லுங்க. யாரா நில்லுங்கம்மா. ஆ அப்பயே நில்லு, அப்ப பின்னாடியே நில்லு. அப்பா பின்னாடி நில்லுமா. ஆ ஐயோ
அஞ்சி போய் களிமலிய அழலோம்பும் அப்பூதி குஞ்சி பூவாய் நின்ற சேவடியாய் கொடியே.
மாமாமா நில்லுமா.
அஞ்சி போய் களிமலிய அழலோம்போ அப்போதே கொஞ்சே போவாய் நின்ற சேவடியாய் கோடியையே, சேவடியாய் கோடியையே.
களிமெலிய அழலோம்பும் அப்பூதி குஞ்சி பூவாய் நின்ற சேவடியாய் கொடியே, அடியாய் கோடியையே.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் திருநாவுக்கரசு சுவாமிகள்
தில்லையம்பலம்
தீபம் வத்துக்க,
திருவடிகள் போற்றி
திருவடிகள் போற்றி போற்றி.
தீபம் எடுத்துக்கோ, திருநாள் வச்சுக்க தாத்தா கிட்ட.
போற்றி. முடிச்சிடலாம், அவ்வளோதான். என் வீட்டில் ஃபோன் பண்ணிட்டாங்க, இன்னும் ஆளை காணுமேன்ட்டு. எனக்கு கோயிலில் ஒரு வரன் பார்க்குற நிகழ்ச்சி, அதுக்காக 5 மணிக்கு நான் அங்கே போகணும், அதுக்காக தான். பட் ஏதோ வந்துட்டேன், கிளம்பிட்டேன் கிளம்பிட்டேன் கிளம்பிட்டேன்.
சாமி வாங்க,
சரி சரி.
அப்பயே நில்லுங்க. ஒரு இடம் கூட கொஞ்சம் தள்ளுமா. அசையாவே அசையா அப்பயே நில்லு.
அப்படியே நில்லு.
முன்னே வந்து நில்லுமா. அசையவே அசையாது, அப்பயே நில்லு.
அந்த வெளிச்சம் அடிக்குது, அதனால தான் அவன் சொல்றான். இல்ல இல்ல இல்ல, வெளிச்சம் அடிக்குது.
ஆ ரைட், நல்லது.
சாமி
ஆ போய் பாரு. நான் வீட்டுக்கு போய் ஒரு குளியல் போட்டு அப்படியே போகிறேன். நான் கோயிலில் நிகழ்ச்சி பார்க்க போகிறேன், ஒரு வரன் வராங்க, அதை பற்றி பார்க்குறேன்.
அப்படியே அந்த பெஞ்ச் மேல வச்சிரு.
பா பூ வாங்கிக்கோங்க.
போற்றி போற்றி.
நீ
சாமி வாங்க.
அப்பர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.
தான் வச்ச.
ஈஸ்வரா ரைட், அம்மா விடை பெறலாம்.
இந்த தாமசாமி, தாமசாமி இந்த.
நான் வரட்டுமா?